ஒரு படம் ஒன்று, அந்த படத்தில் வினு சக்கரவர்த்தி நடிச்சிருப்பார், மறைந்த வினு சக்கரவர்த்தி. அவர் என்னென்னா அந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா அநேகமாக மாணிக்கம்னு நினைக்கிறேன் அந்த படம். அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேமிலி, பேரன் பேத்தி பொண்ணு பிள்ளைங்க, ஒரு பெரிய குடும்பம். தான் மேலே வந்து உண்மையிலே இவங்க பாசமாக இருக்காங்களா இல்லையா அப்படின்றதுக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவர் என்ன பண்ணார், தன் கூட இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு நாள் சொல்லுவார், அது மாதிரி நமக்கு ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியட்டும், நான் இறந்து போன மாதிரி படுத்துக்கிறேன், நீ மாலையெல்லாம் ரெடி பண்ணி பாடையெல்லாம் கட்டிடுங்க, இவங்களுடைய ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவர் அது வந்து ஒரு காமெடியான சீன் தான் அது. அதே போல் வினு சக்கரவர்த்தி படுத்துருவார், செத்து போயிட்டாருன்னு சொல்லி அவரை படுக்க வச்சுருவாங்க. படுக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஓன்னு அடித்து பிடிச்சி அழுது ஒவ்வொருத்தரும் பண்ணுற சேட்டை மொத்தத்தையும் வந்து அப்படியே மெல்லிசாக அந்த கண்ணில் பார்த்துக்கிட்டே இருப்பார். வந்து பார்த்துட்டு அது சீரியஸான சீனாக இருந்தாலும் அவ்வளோ காமெடியாக இருக்கும். கடைசியில் எழுந்து ஒவ்வொருத்தராக பொல பொலன்னு பொழப்பார் வந்து. அது எதுக்கு சொல்ல வரேன்னா, கேப்டன் விஜயகாந்த் மறைந்து தெய்வமாக மாறிட்டார் வந்து. அவருடைய புகழ் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்தாலும் அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. நான் அந்த தேமுதிக அலுவலகம் முன்னாடி இருக்கிற அவருடைய அந்த சமாதி முன் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பேர் வெளியூரில் இருந்தோம், உள்ளூரில் இருந்தோம், சைக்கிள்லேயும் பஸ்ஸுலேயும் கார்லேயும் கிளம்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். ஒருவேளை உண்மையிலேயே வந்து கேப்டன் விஜயகாந்த் அவருடைய ஆவியோ அல்லது அவரே வந்து ஒரு இதுக்கு தான் இப்போ வினு சக்கரவர்த்தி படுத்திருந்த மாதிரி ஒருவேளை அவரே நின்று எழுந்து வந்து இல்லைன்னா நின்று பார்த்துக்கிட்டு வந்த ஆட்கள் பூரா வந்து பண்ணுற அலப்புறை இருக்கு இல்லைங்களா, அதை பார்த்தாருன்னு வச்சுங்க, சவுக்கு கையில் எடுத்து வாங்கு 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 வாங்குன்னு கண்டிப்பாக வாங்குவாருங்க. மனசில் அப்படி வேதனையாக இருக்குது. விண்ணுலகத்துக்கு சென்று தெய்வமாக மாறிவிட்டார். ஒரு சின்ன ஆதங்கம் தான். உண்மையிலேயே கேப்டன் இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, அட பாவிகளா, இந்த கேமரா முன்னாடி நடித்ததை விட இங்கே நடிக்கிறது எவ்வளோ அநியாயமாக இருக்குன்னு தொடர்ச்சியாக அது சம்மந்தமாக என்னன்னு நம்ம பேசிட்டோம். நம்ம ஏன்னா நிஜத்தில் நடிக்க தெரியாத ஒரு மனிதனுங்க வந்து விஜயகாந்த். இயல்பாக இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்திடுவார், சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார், வெகுளித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடியவர். அதுதான் வலது கை செய்யறதுக்கு இடது கை தெரியாத, இடது கை செய்யறதுக்கு வலது கை தெரியாத ஒரு மனிதராக இருந்தார். ஒரு மாமனிதனாக இன்று கொண்டாடப்படுகிறார். இன்னைக்கு அவ்வளோ லட்சம் பேர் வந்து அவரை வந்து அப்படி புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தராக இப்போ வந்து பார்த்து அந்த அஞ்சலி செலுத்துன்ற பேரில் வந்து யார் யாரெல்லாம் புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு வெளிநாட்டில் இருந்தாங்களோ வெளியூரில் இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த சமாதி முன் வந்து பெர்ஃபார்மன்ஸை நீங்களாம் பார்த்துருப்பீங்க. இப்போ திடீர்னு ஒரு வீடியோ 2-3 நாளைக்கு முன்னாடி யாராவது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் யாராவது வச்சுருந்தீங்கன்னா, ஒரு டைரக்டரோ ப்ரொடியூசரோ யாராக இருந்தாலும் சரி, இமீடியட்டாக என்னை வந்து அணுகலாம்.
அது காரணம் என்னன்னா, அந்த டபுள் ஹீரோ சப்ஜெக்டில் விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியனோட நான் சேர்ந்து நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு கொடுத்துருந்தாரு. அப்போ தான் வந்து அண்ணன் விஜயகாந்தோடைய ஆத்மா வந்து என்னை வந்து மன்னிக்கும், அவர் ஆத்மா குளிரும் இப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தார். என்ன ஒரு பக்கம் வந்து சூர்யா வந்து கதறி கதறி அழுதார். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அருண் விஜய் வந்து என் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இனிமேல் வந்து ஒரே யூனிஃபார்மாக சாப்பாடு இருக்குன்னாரு. அப்புறம் இந்த குக் வித் கோமாளி புகழ் பார்த்திங்கன்னா என் ஆஃபீஸில் வந்து அடுப்பு 24 மணி நேரம் எரியினார். அப்புறம் விஷால் வந்து என்னென்னோ சொல்லிகிட்டு இருந்தார். வந்து பொதுவாக செத்த பிறகு தான் வந்து சாமின்னு சொன்னோம், உயிரோடு இருக்கும்போதே அவரை சாமின்னு சொன்னாங்க. வருகிற 19ஆம் தேதி நடிகர் சங்கத்தில் இரங்கல் கூட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் கேப்டன் அண்ணன்னார், அப்புறம் விஜயகாந்த் அண்ணன்னார். அவர் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டார். வந்து தொடர்ச்சியாக இந்த இதெல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அவருடைய ஆத்மாவும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ லாரன்ஸ் விஷயத்துக்கு வருவோம். ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். ஒரு நல்ல விஷயம் தான். சண்முக பாண்டியனுக்கு யாராவது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் இருந்தால் கொடுங்க, நான் வந்து நடித்து தரேன், அதனால் இதுவாகும் அப்படின்னு. சரி, லாரன்ஸுக்கும் கேப்டனுக்குமான அந்த பழக்கம், அந்த உறவு இதெல்லாம் எங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது படம் பண்ணாங்களா இல்லையா? இப்படி ஒரு உருக்கமான ஒரு வீடியோ போட்டிருக்காருன்னு அந்த வீடியோவிலே அதை சொல்லியிருக்காரு. என்னென்னா, கண்ணுபட போகுதையா அப்படின்ற ஒரு படம். அந்த படத்தில் இந்த மூக்குத்தி முத்தழகின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு நான் தான் நடன இயக்குனராக வந்து பணியாற்றினேன். அதில் அவருடைய அந்த பாட்டுக்கு பணியாற்றும் போது அவருடைய குணநலங்கள், அவருடைய நடந்துக்கிட்ட விதம் இதெல்லாம் எனக்கு தெரியும். அதனுடைய வெளிப்பாடு தான் அப்படின்னு. எனக்கு முதல் விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் ஒன்றும் வந்து ஒன்றும் இல்லாமல் அவங்க குடும்பத்தை விட்டு போகலை. அதே சமயம் விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் ஆல்ரெடி வந்து படத்தில் நடிச்சிட்டார். அவருடைய தந்தையே வந்து பத்திரிகையாளர் காட்சிக்கு அவரே வந்திருந்தார். வந்து அன்றைய சீனியர் ரிப்போர்ட்டர், இப்போ இருக்கிற ரிப்போர்ட்டர் ஒவ்வொருத்தராக போய் ஒவ்வொரு இருக்கையாக போய் பிரசாத் லேபில் நடந்த ஷோவில் தன் மகனை கையை பிடிச்சி கையை பிடிச்சி கையை பிடிச்சி சொல்லி, எனக்கு எப்படி ஒரு ஆதரவு கொடுத்தீங்களோ சண்முக பாண்டியனுக்கு அப்படி ஒரு ஆதரவு கொடுக்கணும் நீங்கன்னு சொன்னது ரைட்டு. அதன் பிறகு தொடர்ச்சியாக விஜயகாந்த் சில கதைகள்லாம் கேட்டார். அப்புறம் அவர் உடம்பு சரியில்லாமல் போன பிறகு பிரேமலதாவும் அவருடைய சகோதரர் சுதீஷும் நிறைய டைரக்டர்கிட்ட கதை கேட்டாங்க. சண்முக பாண்டியன் கதை கேட்டாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு 2 படம் ப்ராஜெக்ட்லாம் ரெடியாகி அது கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஏன்னா இவருடைய உடல்நிலை கொஞ்சம் ரொம்ப தீவிர மோசமானதுனால தன் தந்தையை ஒரு பக்கம் பார்த்துக்கணும், தன்னுடைய கணவரை ஒரு பக்கம் பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஆதங்கத்தில் அவருக்கு ஒரு சிங்கம் மாதிரி இருந்த மனுஷன் வந்து இப்படி ஆயிட்டாரேன்னு சொல்லி அவங்க பட்ட வேதனை. ஏங்க அவங்க குடும்பத்துக்கு தாங்க தெரியும். வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒரு கணவனை பார்த்துக்கிட்ட மனைவிக்கு தான் அந்த அருமை தெரியும். நோய்வாய்ப்பட்டு இருக்கிற ஒரு தந்தையை பக்கத்துலேருந்து பார்த்த ஒரு மகனுக்கு தான் அதனுடைய இது தெரியும், வலி தெரியும். இதெல்லாம் தாண்டி கேப்டன் விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல விதமாக சொத்து சேர்த்து வச்சுருக்காரு. அவங்க தொடர்ந்து படம் எடுக்கிறதுக்கான வசதிகள்லாம் இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே கதையெல்லாம் கேட்டு வச்சுருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது ஏதோ அவங்க வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரியும், யாராவது வாய்ப்பு கொடுங்கன்ற மாதிரியும் இந்த வீடியோ நமக்கு கொஞ்சம் பயங்கர தமாஷாகவும் இருந்தது. இதில் எதில் ஆரம்பித்த பிரச்சனை அப்படின்னா, எப்படி விஜய்க்கு செந்தூரபாண்டி படத்தில் ஒரு அண்ணனாக நின்று கை தூக்கி விட்டு அவரை வந்து அறிமுகப்படுத்தினாரோ, அது மாதிரி விஜய் ஏன் சண்முக பாண்டியனுக்கு வந்து ஒரு அவருடைய படத்தில் வந்து ஒரு ரோல் கொடுக்கல, அவர் ஏன் வந்து இவர் ஒரு அண்ணனாக இருந்து தம்பியாக ஒரு கேரக்டர் கொடுக்கல, இல்லை படத்தில் நிஜமாகவே தம்பியாக அவரை நடிக்க வைக்கல. இப்போ பகவதின்னு ஒரு படத்தில் ஜெய் விஜய்க்கு தம்பியாக நடிச்சிருப்பார். அவரை ஜெய்யை விட நிறைய பேர் வந்து விஜய் தம்பின்லாம் கூட சொல்ல ஆரம்பித்தாங்க வந்து. அப்படிலாம் ஏன் பண்ணலன்னு ஒருவேளை விஜய் வந்து அவங்க தரப்பில் கேட்டிருக்கலாம், இல்லை அவங்க மறுத்திருக்கலாம், இல்லை வந்து இவர் சொன்ன கதை அவங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாம், இல்லை அவங்க விருப்பப்படாமல் இல்லை ஏதோ ஒரு ப்ராசஸ் நடந்திருக்குது, இல்லை கேட்காம கூட விட்டுருக்கலாம். இது வந்து விஜய்க்கும் விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் அல்லது திருமதி பிரேமலதா இவங்களுக்குமான ஒரு விஷயம் வந்து. அப்புறமா அவருடைய நன்றி கடனை வந்து விஜயகாந்துடைய உடலுக்கு அன்று இரவே வந்து அவர் அந்த அஞ்சலி செலுத்துது, கண்ணீர் வடித்தது, இதெல்லாம் ஆயிடுச்சு. திடீர்னு லாரன்ஸ் சொன்ன அந்த வீடியோ நமக்கு ஒரு இதுவாக இருந்தது. என்னென்னா வந்து விஜயகாந்த் ஒரு சாதாரண ஒரு நடிகராக இருந்து அவரால் அடுத்து படம் எடுக்க முடியாது, அவங்க ஃபேமிலியால் ஒரு சண்முக பாண்டியனுக்கு வேறு வழியே கிடையாது, இந்த மாதிரி ஆட்கள் தான் கை தூக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்து இந்த வீடியோ ரைட்டு. ஆல்ரெடி அவங்க கேப்டன் சினி ஆர்ட்ஸ்னு ஒரு பெரிய கம்பெனியாக வச்சுருக்காங்க, இதுக்கு முன்னாடி படங்களும் பண்ணியிருக்காங்க, அவங்க ப்ராசஸிங்கில் இருக்குது, சண்முக பாண்டியனுக்காக 2 கதை வெயிட்டிங்கில் இருக்குது. எல்லாம் தாண்டி அது என்ன என்ன இதில் சொன்னார்னு தெரியல. அந்த வீடியோ அப்புறம் வைரல் ஆச்சு, இது ஆச்சு. இப்போ கண்ணுபட போகுதையா அப்படின்னு அந்த படம் சொன்னார் இல்லைங்களா, அந்த மூக்குத்தி முத்தழகி சாங்கு. அப்போது ஒரு சம்பவம், நான் பத்திரிகையாளராக இருக்கேன். கேப்டன் விஜயகாந்த் எந்த அளவுக்கு வெகுளியான மனிதன் அப்படின்றதுக்கு இந்த படம் அவர் சொன்னவொடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த படத்தை இயக்குனது வந்து பாரதி கணேஷ்னு இயக்குனர், சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருந்தாங்க. சிம்ரன் ஜோடி, சிவகுமார் அப்பா, லட்சுமி அம்மா. சிவகுமாருடைய ஒரு பழைய பேட்டி ஒன்று இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு பேட்டியில் ஷார்ட்ஸ் ஒன்று இருக்கும். நான் இது மாதிரி கோயம்புத்தூருக்கு போனேன், இறங்கினேன். இறங்கினே எங்கள் ஊரில் வந்து வாங்கண்ணா வாங்கண்ணா எப்படிண்ணா வந்தீங்க எதுனா அப்படின்னுவாங்க. இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுவாச்சு. டப்புன்னு வந்து ஒரு வெள்ளையை கொடுத்தாங்க, மீசைக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டேன். ஒரு டோபா மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, தலையில் மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கின்னு சுற்றி இருந்தவங்களாம் என்னங்கண்ணா அப்படின்னு கேட்டாங்க. அப்பா வேஷம் அப்படின்னேன். யாருக்கு அப்பா அப்படின்னு, இந்த விஜயகாந்துக்கு அப்படின்னேன். ஏங்க அவரே உங்களுக்கு அப்பா மாதிரி இருக்கார், நீங்கள் அவருக்கு அப்பா வேஷம் பண்ணுறீங்களே அப்படின்னா, எனக்கு மார்க்கெட் இல்லைன்னு சொன்னால் யார் தம்பி நம்புவீங்க நீங்கள்? எனக்கு நான் லைம் லைட்டில் இல்லை, மார்க்கெட் போயிடுச்சுன்னா இது பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து அந்த வீடியோ இப்போ எடுத்து வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் தான் கண்ணுபட போகுதையா. ஏவிஎம்மில் படையப்பா வீட்டிற்கு போட்ட செட்டில் அந்த படத்தை எடுத்துருக்காங்க. படையப்பா படத்துக்கு ரஜினியோட வீடாக வரும் பாருங்க, சிவாஜியோட வீடா, அந்த செட்டு அப்படியே கலைக்கலை, அந்த செட்டில் தான் இவ்வளோ முதல் கொண்டு சொல்கிறேன். அப்போ நான் வந்து ஒரு பிரிண்ட் மீடியாவிலிருந்து மாறி ஒரு இணையதள பத்திரிக்கை வந்திருந்தேன், இன்தாம்ன்ற ஒரு இணையதள பத்திரிகை. அப்போ தான் இந்த இணையதள பத்திரிகைகள்லாம் வெளியே வந்து 99 காலகட்டங்களில் அப்போ தான் வருது. அது இன்டர்நெட் பத்திரிகைன்னுவாங்க, அப்புறம் இன்டர்காம் பத்திரிகைன்னுவாங்க. உங்களுக்கு சொல்ல தெரியாது வந்து.
ஒரு தடவை ப்ரொடியூசர் கவுன்சிலே இந்த இன்டர்நெட் பத்திரிகைலாம் நிறைய வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் யாரோ ஒருத்தர் எழுந்து இன்டர்காம் பத்திரிகைலாம் நிறைய வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மீடியாவுடைய வளர்ச்சியெல்லாம் தெரியும். நீங்கள் கட்டுக்கடங்காத ஒரு மீடியா ஒவ்வொருத்தர் கையிலையும் இருக்கும்போது அவங்களும் ஒவ்வொரு மீடியாக்காரன் தான் ஆயிடுச்சு. செல்ஃபோன் யார் கையிலாம் இருக்கோ அவங்களாம் மீடியான்னு ஆகிப்போச்சு. அப்போ அந்த இன்டர்நெட் பத்திரிக்கைக்காக நான் பேட்டி எடுக்கிறதுக்கு விஜயகாந்தை அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிருந்தோன்னே கூப்பிட்டாரு, வாங்கண்ணா உட்காருங்கண்ணா, இது பண்ணுங்க, சாப்பிட சொன்னார். எல்லாம் பேசிட்டு அப்புறம் நான் அந்த பழைய ஒரு பிரபலமான ஒரு வார இதழில் வேலையை விட்டது அவர் தெரியாது, அங்கே தான் இருக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் போன வாரம் ஒரு செய்தி வந்தது இப்படின்னாரு. இல்லை கேப்டன், நான் அங்கேருந்து வந்துட்டேன், இது மாதிரி ஒரு இன்டர்நெட் பத்திரிகையில் ஒர்க் பண்ணுறேன். அப்போ வந்து ஒரு டிஜிட்டல் கேமரா வந்த புதுசு, ஸ்டில் கேமரா. நீங்கள் ஸ்டில் கேமராவில் எடுத்துகிட்டு உடனே மானிட்டரில் பார்க்கலாம். ஒரு ஃபோட்டோகிராஃபரையும் கூப்பிட்டு இருந்தேன். ஒரு இன்டர்வியூக்கு வந்திருக்கிறேன் உங்களை பேட்டி எடுக்கிறதுக்கு அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசனை பண்ணவர். டக்குன்னு என்னான்ட்டார். அப்போ அந்த சமயத்தில் அவர் வந்து தொலைக்காட்சி சேட்டலைட் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கார். ஐயோ இல்லை இல்லை இல்லைண்ணே, நான் வந்து டிவிக்கெலாம் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. இல்லை இது டிவி இல்லைன்னு ஒத்துக்கவே இல்லை. அவர் வந்து டிவிக்கு நான் பேட்டி கொடுக்கறது இல்லை, ராஜ் டிவி ஓனர் என் நண்பர், சன் டிவிக்காரங்க எனக்கு தெரியும், அதனால் நான் டிவிக்கு பேட்டி கொடுக்குறதில்ல, பேட்டி கொடுக்குறதில்லன்ட்டு நான் மறுபடியும் அவர் புரிய வச்சா அவர் என்ன நினச்சிட்டாரு, இன்டர்நெட் பத்திரிகை என்பது ஒரு சேட்டலைட் சேனல் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டார். அதில் மற்றபடியே வந்து அவர் நான் வந்தது பிரபல வார இதழுக்காக தான் வந்தேன்னு முதல்ல ஆர்வமாக உட்காந்தார். அவர் வந்து அந்த சேட்டலைட் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாருன்னு ஒரு 3-4 வருஷமாக அதில் ஒரு கொள்கையாக இருக்கார். எதுன்னு நினச்சிக்கிட்டு கடைசி வரைக்கும் கேட்கல. அப்புறம் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் புரிஞ்சுக்கிட்டு சொல்லான்னு போனவரை விரட்டி விட்டார் அவர் வந்து. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் ஒரு வெள்ளந்தியான ஒரு மனிதர். அவர் அப்படியாப்பட்ட ஒரு மனிதர். அப்படி வாழ்ந்தார், அப்படி செய்தார், அப்படி ஆளுமையாக இருந்தார். இப்போ லாரன்ஸ் சொன்ன அந்த வீடியோ நமக்கு ஒரு விதத்தில் தமாஷா இருந்தது. இன்னொரு பக்கம் விஜய் வந்துட்டார், அஜித் வருவாரா வரமாட்டாரா? அஜித் வந்து திடீர்னு அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு 2 நாளில் வந்து தன்னுடைய இரங்கலை தெரிவிக்க போகிறாரு இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. நான் கூட ஒரு முதல்ல ஆரம்பத்தில் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், திருமதி பிரேமலதா அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசினதா அப்படின்னு. அது இல்லைங்க, அதெல்லாம் பேசலை அப்படின்னு ஒரு நம்பகத்தகுந்த வட்டாரத்துலேருந்து கேப்டன் விஜயகாந்த் தரப்புலேருந்து வந்த தகவல். சரி, அவருடைய மைத்துனர் சுதீஷுக்கு ஒரு குறுஞ்செய்தி ஒன்று அமைச்சிருந்தாராம அப்படின்னு, அதெல்லாம் கூட கிடையாது. அஜித்தோடைய மேனேஜர் அவங்க திருமதி பிரேமலதா அவர்கிட்ட பேசியிருக்காராம். வந்து பேசிட்டு சார் வந்து ஒரு அஞ்சலி செலுத்தலான்னு விரும்புகிறாரு வீட்டுக்கு வந்து. அப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து சொல்லியிருக்காரு அவர் மேனேஜர். என்னென்னா, விடியற் காலை ஒரு 2லேருந்து 2:30 மணி. அது விடியற் காலையாக நடுராத்திரியான்னு கூட தெரியல, வந்து மிட் நைட்டு. அப்போ வந்து ஒரு அஞ்சலி செலுத்துவார், உங்களுக்கு விருப்பமான. ஏறக்குறைய அவங்க பயங்கர ஷாக் ஆகிட்டு இருக்காங்க. ஒரு கணவனை இழந்திருக்காங்க, ஒரு தகப்பனை இழந்த பிள்ளைகள், இவ்வளோ ஒரு மாபெரும் ஆளுமையாக இருந்த ஒரு மனிதர், ஒரு தன்னுடைய தந்தை தன்னுடைய கணவருடைய அந்த இறப்பு ஊர்வலத்தில் தான் 15 லட்சம் பேர் உள்ளே வந்து கலந்துக்கிட்டாங்க. 15 லட்சம் பேரில் வந்து பல பேர் வந்து அந்த அண்ணா ஆர்ச்சு மேலேருந்து பூக்களை கொட்டினாங்க.
அவங்க வியாபாரத்துக்கு வச்சிருந்த பூக்களை கொட்டினாங்க. அப்போ தான் இவங்களுக்கு தெரிய வருது, தன்னுடைய கணவரையும் தன்னுடைய தகப்பனுடைய அருமை அப்போ தான் தெரிய வருது, செல்வாக்கு அப்போ தான் தெரிய வருது. அவருக்கு அஞ்சலி செலுத்த வர்றதுக்கு இப்படி ஒரு தகவல் எனக்கு நான் கேள்விப்பட்டது. 2:30 மணிக்கு வந்து வரட்டுமா, நான் வீட்டுக்கு வந்து அஞ்சலி செலுத்தட்டுமா அப்படின்னு கேட்டதாக ஒரு தகவல் வந்து. 2:30 மணிக்கு எப்படியாப்பட்ட ஒரு நேரம் பாருங்கள். நீங்கள் வந்து 2:30 மணிக்கு இவர் வரானதுக்காக அவங்க எழுந்துக்கணும், குளிக்கணும், ஃப்ரெஷ்அப் ஆகணும், அந்த உருவப்படத்துக்கு வந்து புதுசாக பூக்களை தந்து வைக்கணும். இதில் ஒரு கண்டிஷன் வருவான், எந்த மீடியாவுக்கும் சொல்லக்கூடாது, ரசிகர்களுக்கு தெரியக்கூடாது, அதெல்லாம் ஒன்றுமே வேணாம், வரவே தேவையில்லை, நீங்கள் விட்டுருங்க நீங்கள் அப்படின்னு சொன்னதாக தகவல். இது என்னன்னா, இது ஒரு பெரிய அட்ராசிட்டிங்க. இது எப்படியாப்பட்ட ஒரு அட்ராசிட்டிலாம் என்ன இதுக்கு வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமாதி முன்னாடி கதறி கதறி அழுகிறீங்க, இன்னொரு பக்கம் வீடியோ போடுறீங்க, இன்னொரு அஞ்சலி செலுத்துறதுக்கு நீங்கள் கண்டிஷன் போடுறீங்க, 2:30 மணிக்கு வரட்டுமா 3:30 மணிக்கு வரட்டுமான்னு. அவருடைய படம் நடுராத்திரி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு பாருங்கள், 1 மணிக்கு, அது மாதிரி என்னன்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப கூத்தாக இருக்குது. அதை தான் நான் சொன்னது வந்து, வினு சக்கரவர்த்தி படுத்திருந்து அப்புறம் எழுந்து பொல பொலன்னு பொழப்பார்ல, தன்னை சுற்றி உள்ளவங்களாம் எப்படி பண்ணுறாங்க, அது மாதிரி கேப்டன் இதற்காவது ஒரு நாள் உயிர் தெழுந்து வர வேண்டும்னு என்னுடைய ஆசை வந்து இயேசுபிரான் மாதிரி வந்து அந்த சாட்டை எடுத்து பொல பொல பொலன்னு பொழக்கணும் அப்படின்னு என்னுடைய விருப்பம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.